Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்தாக்கா, இந்த ஃபோட்டோவில் நடந்த சம்பவம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாக்கா உங்களுக்கும் ஆந்திராவோட அரசியலுக்கும் ரஜினி சாருக்கு என்ன சம்பந்தன்றது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்க ஆந்திரா அரசியலில் ஒரு கலக்கு கலக்கி இருப்பாரு. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய சம்பவம் சொல்லலாம். அதை தாண்டி இப்போ பவன் கல்யாண் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காரு. இப்போ அவருடைய அஃபீஷியல் அவங்க கட்சியோடைய ட்விட்டர் பக்கத்தில் ரஜினி சாரோடைய கூலி படத்தோடைய டிஸ்கோ பாட்டை வந்து பின்னணியாக வச்சு அவருடைய அந்த வெற்றி கொண்டாட்டத்தை வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஆந்திர அரசியல்ல ஒரு பெரிய சம்பவம். அங்கே மிரண்டு போய் நிற்கிறாங்கன்னு தான் சொல்லணும் எல்லாருமே. சரி, இதற்கு பின்னாடி என்ன இருக்கு, ரஜினி சார் என்ன அப்படி செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு தெளிவாக சம்மந்தமாக ரெண்டு வீடியோல நான் பேசியிருப்பேன். அது இல்லாம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரால இருக்கக்கூடிய மீடியாக்கள் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க சைலண்டா. ஏன்னா போன வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்டிஆர் என்டிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் ரஜினி சார் கலந்துட்டாரு. அங்கே அவர் பேசின அந்த பேச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரோஜா அவர்கள் வந்து பயங்கரமா வந்து அதை வந்து வசப்பாடி பேசியிருந்தாங்க. பயங்கரமா ரஜினி சாரை வம்பிழுத்து ஒரு மாதிரி கேவலமா பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல ஆரம்பிச்சது அந்த பிரச்சனை. அந்த இடத்துல ஆரம்பிச்சது சந்திரபாபு நாயுடோட அந்த எழுச்சி. ரஜினி சாரோட அந்த ஸ்பீச் சந்திரபாபு நாயுடை பத்தி அவர் எப்படி பேசியிருப்பாருன்றத அந்த விழால பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோவை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வீடியோவும் ஆன்லைன் சோஷியல் மீடியால மீண்டும் பார்த்தீங்கன்னா வைரல் ஆயின்னு இருக்கு. ஆந்திரா மீடியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி சாருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. ஏன்னா பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு, பிஜேபி மூணு பேருமே வந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணதுல அன்றைய தினம் அந்த மேடையில ரஜினி சார் பேசினதுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டு நடந்த அந்த மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விவாத பொருளாவே அதை மாத்தி இன்னைக்கு வந்து பேசினிருக்காங்க ஆந்திரா அரசியல்ல. என்னுடைய இப்ப நம்ம சினிமா பஸ்ஸோடைய ட்விட்டர் பக்கத்துல போய் பார்த்தாக்கா அது சம்பந்தமான அந்த வீடியோக்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயா இருந்தா போய் பாருங்க. அது இல்லாம நம்ம தமிழ் மீடியா, நீங்க மற்ற வேற எங்கேயும் வேணாம், நம்ம தமிழ் மீடியாலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபாபு நாயுடோட ஆட்சி பார்த்தீங்கன்னாக்கா அவரை பிடிக்கிறதுக்கு அரசியல்ல மறைமுகமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு திசையை காட்டியிருந்தாரு ரஜினி சார் அப்படின்னு சொல்லிட்டு news seven news twenty eight செவன்ல பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அது சம்பந்தமாக ஒரு வீடியோவும் ஓடி இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சாருடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அங்க தெலுங்குல அங்க இருக்கக்கூடிய அந்த ஆட்சி மாற்றத்துக்கே காரணமா இருந்திருக்குன்றது தெரியுது. நான் மறுபடியும் சொல்றேன், ரஜினி சார் ஏதோ அவர் சொல்லி தான் இவங்க கூட்டணி அமைச்சாங்கனோ இல்ல அவர் சொன்னனால தான் வந்து இவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்றாருல, பட் அவரோட இன்ஃபுளுன்ஸ் கண்டிப்பா இருக்கு அப்படின்றது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இப்ப சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பதவியேற்பு விழா பன்னெண்டாம் தேதி நடக்குது. அதுல ரஜினி சார் கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஃபோன் பண்ணி இப்ப அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்வைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது இல்லாம இப்ப இங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு பார்க்கும்போது இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல அங்க ஜெயிச்ச வசந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இப்ப ரஜினி சார் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. ஸோ தான் வந்து விஜய் வசந்த் அவர்களும் தான் வந்து வெற்றி பெற்றது வந்து ஒரு கொண்டாடுற விதமாக, ஒரு ஆசி பெறுற விதமாக, ஏன்னா அவர் அப்பா தவறிட்டார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி சாரை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் சந்திச்சு இன்னைக்கு வந்து ஆசீர்வாதம் பெற்று அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரோட பணிகளை அவர் ஆரம்பிக்கிறாரு. ஸோ ரஜினி சார் அரசியல் விட்டு போனாலும் அரசியல் ரஜினி சாரை என்னைக்குமே விடுறதா இல்லை அப்படின்றதான் இதுல வந்து கிளியர் கட் மெசேஜா இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.